வணக்கம், welcome to Angana samayal. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷப்பருப்புக்கு நம்ம சேமியா பால் பாயசம் செய்யலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு அடிகனமான பாத்திரத்தை வச்சுக்குங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாம். நான் முந்திரி திராட்சை மட்டும் வறுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ நீங்கள் சேர்த்து வறுத்துக்கலாம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம இந்த மாதிரி சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் இந்த மாதிரி பாயசம் செஞ்சுக்கலாம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் வறுத்த முந்திரி திராட்சையை எடுத்துக்கிட்டு மிச்சம் இருக்கிற நெய்யில் சேமியாவை வறுத்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு எழுபத்தஞ்சி கிராம் அளவுக்கு வறுத்த சேமியா தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்னதாக உடச்சி அதை சேர்த்துக்கிட்டு வறுத்துக்கலாம். வறுத்த சேமியாவே இருந்தாலும் உங்களுக்கு அதை நெய் திரும்பவும் நெய்யில் வறுக்கும்போது அதோட டேஸ்ட்டும் மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சின்னதாக உடச்சி சேர்த்து வறுத்துக்குங்க. நல்லா கொஞ்சம் செவக்க வறுத்துக்குங்க. இப்போ நல்லா செவந்து வறுபட்டுருச்சு. இதுக்கு நான் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பாலை காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த சேமியா கூட சேர்த்துக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த பால்லையே சேமியா வேகட்டும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு பால் கொதித்த பிறகு மூடி வச்சு வேக வைக்க போகிறோம். இப்போ பால் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பால் நல்லா கொதிக்குது. இப்போ திரும்பவும் நம்ம அதை கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுக்கலாம். ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் சேமியா வேகணும். ஒரு எண்பது பர்சன்ட் அளவுக்கு வேகணும். அதனால் நல்லா மூடி வச்சுப்போம். கொஞ்சம் நேரம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சேமியா வெந்திருக்கு. ஒரு முக்கால் பாகத்துக்கு மேலே வெந்திருக்கு. ரொம்பவும் சேமியா குழையக்கூடாது, ரொம்பவும் வேகாமல் இருக்கக்கூடாது. அதனால் இந்த அளவுக்கு ஒரு எண்பது பர்சன்ட் அளவுக்கு சேமியா வேகணும். இந்த நேரத்தில் நம்ம சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். நான் இனிப்பு தூக்கலாக சேர்க்குறேன். நீங்கள் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க, சரியாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை நல்லா கரையணும். கலந்து விட்டு திரும்பவும் மூடி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ நல்லா கிளறி விடுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சிருக்கு. இப்போ பொடிச்சு வச்சுருக்கிற ஏலக்காயை சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு ஏலக்காய் ஃப்ரெஷ்ஷாக இடித்து வச்ச ஏலக்காயை சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையில் பாதி அளவு சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் திறந்து வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் உப்பு தேவைப்பட்டால் ஒரு பிஞ்ச அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நம்ம கண்டென்ஸ்டு மில்க் எதுவும் சேர்க்கலை. இப்போ தேங்காய் பால் பால் மட்டும் சேர்த்து ரொம்ப டேஸ்டியாக இந்த பாயசம் ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நல்லா கலந்து விடுங்க. தேங்காய் பால் சேர்த்த பிறகு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க, அடுப்பு எரிய விடக்கூடாது. இப்போ நம்ம பாயசத்தை எடுத்துக்கலாம். பாயசம் ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரொம்ப க்ரீமியான சேமியா பால் பாயசம் ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாலும் தேங்காய் பாலும் சேர்ந்து வேகிறதுனால ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த பாயசம். நீங்கள் சாப்பிட்டு முடித்த பிறகு பாயசத்தை சாப்பிடும்போது உங்களுக்கு ரொம்ப மன நிறைவாக இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிகினர்ஸும் ஈஸியாக செஞ்சுக்கலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த பால் பாயசம் வருஷப்பிறப்புக்கு நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.